அந்த காலகட்டங்களில் வீட்டிற்கு ஒரு துப்பாக்கி என்கிற நிலைப்பாட்டில் தான் காட்டு ஓரத்து மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த வகையில் கூசே முனுசாமி அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கி பிறகு veerappanaar கரங்களில் கிடைக்கிறது. veerappanaar எப்பொழுதும் துப்பாக்கியுடன் திரிய வேண்டிய ஒரு சூழல் அமைந்து விட்டது. அடிக்கடி கருப்பணனுக்கும் பரமசிவத்திற்கும் எழுகிற சண்டையை கருப்பணன் அவர்கள் தன்னுடைய பாலிய நண்பராக இருக்கிற வீரப்பனாரிடத்திலே அடிக்கடி சொல்லுவார். veerappanaar அவர்கள் பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொள்ளலாம் என்று பலமுறை சொன்னாலும் கூட சிகரகளிலே நடைபெறுகிற ஒவ்வொரு நாள் இரவு சண்டையும் கருப்பணனுக்கு மிகுந்த வேதனையை தந்தது. காமகரேவில் இருந்த நாகப்பா அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார். வீரப்பனாரால் நம் குடும்பம் மீண்டும் மீண்டும் தோல்வியை சந்திக்கிறது, அந்த குடும்பத்தில் இருந்த வீரப்பனாரை வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் பரமசிவத்தின் இடத்திலே நாகப்பா அவர்கள் துப்பாக்கி கொடுத்து எப்படியாவது வீரப்பனாரை சுட்டு கொன்றுவிடு என்று உசுப்பேத்துகிறார். ஏற்கனவே பரமசிவத்திற்கும் வீரப்பனாருக்கும் என்ன பகை என்றால், தன்னுடைய அண்ணன் கருப்பணனுக்கு சாதகமாகவே இவன் திகழ்கிறான் என்கிற ஒரு குற்றச்சாட்டோடு அவனை எப்படியாவது கருவறுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு காடுகளில் வலம் வந்தார் பரமசிவம். veerappanaar அவர்களுடைய வாழ்வியலில் 186 கொலைகள், அவை அனைத்தையும் தொடர்ந்து பேச இருக்கிறோம். அனைவரும் ஆதரவு தந்து எங்களை ஆளாக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். veerappanaar எல்லை காத்த போர் மறவராகவும் இனம் காத்த தமிழ் தேசிய தளபதியாகவும் கூசே முனுசாமிக்கு பிறந்த இரண்டாவது மகனாக veerappanaar அவர்கள். முதலாவது மகன் மாதையன், மூன்றாவது மகனாக அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு முந்தி பிறந்தவள் தங்கம்மாள், அர்ஜுனனுக்கு பிந்தி பிறந்தவர் மாரியம்மா என 5 குழந்தைகளை வளர்த்தெடுக்க அரும்பாடுபட்ட கூசே முனுசாமி அவரது மனைவியார் பல்வேறு இன்னல்களையும் இடர்பாடுகளையும் சந்தித்தவர்கள். வனத்திற்குள் வேட்டையாடச் சென்றால்தான் உணவு கிடைக்கும் என்கிற நிலைமை. கூலிக்கு வேலை செய்ய சென்றாலும் போதுமானதாக இல்லை. வனத்திற்குள் வேட்டையாடி சென்று வருகிற கிடைக்கிற விலங்குகளை வைத்து கொண்டு அதை செப்பாடி கோபிநத்தத்தை சுற்றி இருக்கிற கிராமப்புறங்களில் கொண்டு போய் விற்றுவிட்டு வருகிற கேழ்வரகு, ராகி என்று சொல்வார்கள். கம்பு சோளம் என்று வாங்கி கொண்டு வந்து உரலில் இடித்து மாவாக்கி அதை உணவாக உட்கொண்ட குடும்பம்தான் போர்மறவர் வீரப்பனாருடைய குடும்பம். தந்தையார் கூசே முனுசாமி அவர்கள் வனத்தில் வேட்டைக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். அவர் மட்டுமல்ல, துப்பாக்கி என்பது அவரவர் வீட்டிலேயே ஒரு தொழிற்சாலை போல இயங்கக்கூடிய காலகட்டம். 1978ஆம் ஆண்டு வனத்துறை பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் வனத்திற்குள் கிடைக்கிற விலங்குகளையும் மற்ற பொருட்களையும் எடுத்துச் செல்வதை வழக்கமாகத்தான் நாட்கள் கழிந்தோடியது. அவ்வாறுதான் கூசே முனுசாமி அவர்களும் மான், கடத்தி, முயல், உடும்பு போன்ற விலங்குகளை அடித்து அதிலே கிடைக்கிற மாம்சங்களை விற்று வந்த பணம்தான் அவர்களுக்கு வாழ்வியலை தந்தது. 1928ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் அருகே மேட்டூருக்கு பக்கத்தில் மேட்டூர் அணை கட்டப்படுகிற போது சுமார் 70 கிராமங்கள் அப்புறப்படுத்தப்பட்டது. அவ்வாறு அப்புறப்படுத்தப்பட்ட கிராமங்களில் ஒன்றுதான் கோபிநத்தம் செங்கப்பாடி. கோபிநத்தம் செங்கப்பாடி ஒரு காலகட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்த காலகட்டம். கால்நடையாக மக்கள் பாலாற்றின் வழியாக வடதுபுறமாக நகர்ந்து ஒகேனக்கலுக்கு செல்லுகிற வழியில்தான் இந்த கோபிநத்தம் செங்கப்பாடி அமைந்திருக்கிறது. கிழக்கு புறம் அகன்ற காவேரி அழகாக வந்து கொண்டிருக்கிற சூழல். வடக்கு பக்கம் பார்த்தால் ஒகேனக்கல் மலைத்தொடர்கள், மேற்கு பக்கம் பார்த்தால் மாதேஸ்வரன் மலை மற்றும் பூனாச்சி மலைத்தொடர்கள் என 77 மலைகளை கொண்டு இருக்கிற பகுதி. தெற்கு புறம் பார்த்தோமேயானால் வானத்தை தொட்டு அழகாக காட்சி தருகிற கத்தரி மலை என்று ஒரு பவ்யமான அழகாக காட்சி தருகிற கோபிநத்தம் செங்கப்பாடி கிராமத்தில்தான் அவருடைய தோட்டத்தில் விளைந்த சோளம் கம்புகளை பாதுகாப்பதற்காக வில்வார் கொண்டு காத்திருந்த veerappanaar அவர்கள் தன்னுடைய தங்கை மாரியம்மாளோடு அந்த பயிர்களை பாதுகாப்பு பணியில் இருந்து கொண்டு ஈயத்தட்டை எடுத்து கம்பெடுத்து பறையடித்து பறவைகளை விரட்டுவதை வழக்கமாக வைத்திருந்த veerappanaar பின்னொரு நாளில் வில்களை எடுத்து குருவிகளை வீழ்த்துவதில் வல்லவராக திகழ்ந்தார். veerappanaar அவர்கள் தன்னுடைய தந்தையான கூசே முசாமியுடன் காட்டிற்குள் வேட்டைக்கு சென்றார். அவர் காட்டிற்குள் முதன் முதலாக ஆடிய வேட்டை முயல். அப்படித்தான் அவரது வேட்டை தொடங்கியது. முயல், சூறாமன்றி, முள்ளமன்றி என்று பட்டியல் நீள்கிறது. அதிலே கடத்தி என்கிற கலைமான், புள்ளிமான், கொண்டக்கோரை என்று அடுத்தடுத்த பட்டியல் நீண்டுதான் அதிலே கிடைக்கிற வருமானங்கள். ஒரு முறை வனத்திற்குள் செல்கிறார் veerappanaar என்றால் கருங்குரங்கு என்று சொல்லக்கூடிய முஸ்கோந்தியை ஏலட்டை அடித்து தன் தோளிலே தூக்கி சுமந்து வந்து வியாபாரத்திற்காக செல்லக்கூடிய தன்மையை படைத்தவர். தாயிடம் கறிகளை கூறு போட்டு கொடுத்து விற்பனைக்கு அனுப்புவார். அப்படித்தான் அவருடைய 26 வயது வரை வனத்திற்குள் அங்கும் இங்குமாய் ஓடியாடி தன் குடும்பத்தின் சூழல் கருதி உழைக்கத் தொடங்கினார். அண்ணன் மாதையன் சற்று அரசியலில் ஆர்வமுடையவர். அந்த காலகட்டத்தில் கண்ணூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுவதற்காக காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ராஜகவுடா அவர்களும் ஐக்கிய ஜனதாதளம் சார்பிலே நாகப்பா அவர்களும் போட்டியிடுகிற போதெல்லாம் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் ராஜகவுடாவிற்கு ஆதரவாக களத்தில் இறங்கி காங்கிரஸை வெற்றி பெற வைப்பதிலே துணையாக நின்றவர். ஆகையால் ராஜகவுடாவுக்கும் மாதையனுக்கும் ஒரு நெருங்கிய பழக்கம் உண்டு. இவ்வாறான சூழலில் 1978களில் veerappanaar அவர்கள் அடர்ந்த காடுகளுக்குள் சென்று வேட்டையாடுவதை வழக்கமாக வைத்திருந்த போது வனத்திற்குள் சென்றால் 3 நாட்கள் 4 நாட்கள் ஆகும் என்கிற தருவாயில்தான் கேழ்வரகு மாவை ராகி மாவை எடுத்துக்கொண்டு காடுகளுக்குள்ளேயே சென்று தங்கி வேட்டையை முடித்துவிட்டு வருகிற போது ராகி கிளி அவருக்கு பசியாற்றியது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அவருடன் பாலிய நண்பராக பழகியவர்கள் டிபி பெருமாள் அவர்களும் கருப்பணன் அவர்களும். டிபி பெருமாள் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசன் மரணத்தில் கூடவே பயணித்த இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புத மனிதர். அதேபோல் கருப்பணன் என்பவர் veerappanaar காலகட்டங்களில் கபடி விளையாடுவதையோ அல்லது கிட்டிப்புல் விளையாடுவதிலே பங்கு கொண்டு வீரப்பனாருக்கு சாதகமாகவே செயல்படக்கூடியவர். இந்த கருப்பணன் தான் பின்னொரு நாளில் மேச்சேரியில் நடைபெற்ற திருவிழாவில் முக்கால் மணி நேரத்தில் 9 கொலைகளை செய்த மலையூர் மம்பட்டியானை வீழ்த்தியவர் என்ற பெருமைக்குரியவர். கருப்பணன் அவர்கள் தன்னுடைய 2 தங்கைகள், ஒரு தம்பி, தம்பியின் பெயர் பரமசிவம். 2 தங்கைகளில் மூத்த தங்கை கணவனை இழந்தவள், இரண்டாவது தங்கை திருமணத்திற்காக காத்திருந்தவள். மலையூர் மம்பட்டியானுக்கு ஏற்கனவே மேச்சேரி ஐயந்துரை என்கிற பெயரோடு வாழ்ந்து வந்தவர். ஏன் அவருக்கு மலையூர் மம்பட்டியான் என்கிற பெயர் வந்தது என்றால், மலையூரில் விளையக்கூடிய தர்பூசணி பழங்களை விரும்பி சாப்பிடக்கூடியவர். அந்த தர்பூசணியில்தான் அவரது உயிரே பணயம் இருந்தது என்று கூட சொல்லலாம். அங்குதான் அவர் வீழ்த்தப்பட்டார் என்கிற வரலாறு உண்மை veerappanaar அவர்கள் நமக்கு சொல்லி தந்த பாடங்கள். ஒருமுறை மாரியம்மாளும் வீரப்பனாரும் தன்னுடைய 2 ஏக்கர் நிலத்தில் விளைந்திருக்கிற சோளத்தில் பச்சை கிளிகள் வந்து கொத்தி திங்கிறது என்பதற்காக பறையடித்து பச்சை கிளியை விரட்டிய காலகட்டத்தில் மலையூர் மம்பட்டியான் வீரப்பனாரின் அந்த காட்டு வழியாக செல்லுகிற போது கண்ணார பார்த்து ஏய் மாப்பிள என்று அழைத்து உறவு கொண்டாடியுள்ளார் என்பது வரலாற்று உண்மை. அந்த மலையூர் மம்பட்டியானுக்கு நெருக்கமாக இருந்தவர்தான் பின்னொரு நாளில் கருப்பணன். கருப்பணனுக்கும் அவருடைய தம்பி பரமசிவத்திற்கும் அடிக்கடி சண்டைகள் நீளும். காரணம், பரமசிவம் என்பவர் யாருக்கும் கட்டுக்கடங்காதவர், யாருக்கும் மதிப்பு கொடுக்காதவர், மரியாதை குறைவாகவே நடந்து கொள்வார், மிரட்டுவதை வழக்கமாக வைத்திருப்பார், தேவைப்பட்டால் அடிதடியில் இறங்குவார். அப்படிப்பட்ட பரமசிவம் சற்று உடல் பருத்த நிலையில் கம்பீரமான தோற்றத்தோடு வாழ்ந்து வந்தார். கோபிநத்தத்திற்கு பக்கத்தில் சிகரகல்லி என்கிற இடத்தில்தான் கருப்பணனுக்கும் பரமசிவத்திற்கும் வீடு. கருப்பணனுக்கும் பரமசிவத்திற்கும் நிலத்திலே தகராறு இருந்தது மட்டுமல்ல, பரமசிவம் கருப்பணனுடைய மனைவியை அடைவதற்காக பலமுறை முயற்சி செய்து அதனாலேயே விஸ்வரூபம் எடுத்தது, பகையாக மாறியது. பங்காளி சண்டை வேறு விதமாக திசை திருப்பப்பட்டது. பரமசிவத்திற்கும் கருப்பணனுக்கும் ஓயாமல் சண்டை எழுந்தது. இரவெல்லாம் இருவரும் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அக்கம்பக்கத்தினர் ஆறுதல் சொன்னாலும் பரமசிவம் யாருக்கும் கட்டுப்பட்டதில்லை. வேட்டைக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்த கருப்பணன் குடும்பமும் சற்று கஞ்சிக்கு சூழல் அல்லாதவாறு வாழ்ந்த குடும்பம்தான். பரமசிவம் அடிக்கடி வனத்திற்குள் சென்று வேட்டையாடிவிட்டு வருகிற விலங்குகளை வைத்து வருமானம் தீட்டக்கூடிய வகையில் வாழ்ந்தவர். அதோடு மட்டுமல்ல, அவர் அங்கேயே துப்பாக்கி செய்தல், நாட்டு வெடிகுண்டுகள் செய்தல், வனவிலங்குகளை வேட்டையாடுதல், அது மட்டுமல்ல மீன் பிடித்தல், மாட்டு வியாபாரத்திற்கு செல்லுதல், ஆடு வியாபாரத்திற்கு சென்று அதிலே கிடைக்கிற வருமானத்தை வைத்துத்தான் தன்னுடைய வாழ்வியலை பிழைப்புத்தனமாக நடத்தினார் பரமசிவம். அடிக்கடி கருப்பணனுக்கும் பரமசிவத்திற்கும் எழுகிற சண்டையை கருப்பணன் அவர்கள் தன்னுடைய பாலிய நண்பராக இருக்கிற வீரப்பனாரிடத்திலே அடிக்கடி சொல்லுவார். veerappanaar அவர்கள் பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொள்ளலாம் என்று பலமுறை சொன்னாலும் கூட சிகரகளிலே நடைபெறுகிற ஒவ்வொரு நாள் இரவு சண்டையும் கருப்பணனுக்கு மிகுந்த வேதனையை தந்தது. அவரது துணையரை பரமசிவம் பலமுறை அடைய முயன்றாலும் ஒரு முறை கூட அடைய முடியவில்லை என்கிற கோபம் பரமசிவத்திற்கு உண்டு. அதோடு மட்டுமல்ல, கோபிநத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த லம்பாடிகளில் சில பெண்களோடு பரமசிவத்திற்கு நெருங்கிய தொடர்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பரமசிவம் பெண் பிக்தராகவும் அடிதடியை சந்திப்பவரும், அது மட்டுமல்ல வம்பு வழக்குகளில் அடிக்கடி தலையிடுபவருமாக வாழ்ந்த பரமசிவம் ஒரு காலகட்டத்தில் அங்கே கோபிநத்தம் செங்கப்பாடியில் ராமப்பா என்கிற ஒரு மணியக்காரர், இந்த காலகட்டங்களில் கிராம நிர்வாக அதிகாரியாக அந்த காலத்தில் வாழ்ந்தவர். அந்த ராமப்பா அவர்கள் என்ன செய்கிறார் என்றால் கிராம பஞ்சாயத்துகளில் கண்காணிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருக்கு தெரியும் அந்த பகுதிகளில் எங்கெல்லாம் நிலங்கள் சும்மா கிடக்கிறது, தரிசாக கிடக்கிறதோ அதையெல்லாம் பட்டா போட்டு கொடுப்பதிலே வல்லவராக ராமப்பா திகழ்ந்தார். அந்த ராமப்பா மணியக்காரராக வேலை செய்கிற போதுதான் காளியம்மாள் என்கிற ஒரு கோபிநத்தம் பெண்ணோடு மிக நெருக்கமாக பழகுகிறார். காளியம்மாளுக்கு ஒரு மகளும் உண்டு. ராமப்பாவும் காளியம்மாவும் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தார்கள். இதற்காக ராமப்பா அவர்கள் கோபிநத்தம் செங்கப்பாடிக்கு அணைக்கு பக்கத்திலேயே ஒரு 4.5 ஏக்கர் நிலத்தை தானமாக தன் கள்ள காதலியான காளியம்மாளுக்கு வழங்குகிறார். அந்த வகையில் வழங்கிய அந்த வயற்காடுகள் விவசாயத்தை பெருமளவு நம்பியிருந்ததால் கோபிநத்தம் அணையிலிருந்து வருகிற தண்ணீர் அந்த விவசாயத்தை வளங்கொழிக்க வைத்தது. இவ்வாறாக இருக்கிற போது அந்த நிலங்களை பாதுகாக்க முடியாமல் தடுமாறிய காளியம்மாள் முனுசாமிக்கு இந்த நிலத்தை வாடகைக்கு ஒத்தி வைக்கிறார். முனுசாமி அவர்கள் அந்த நிலத்தை பக்குவப்படுத்தி விளைச்சலுக்கு கொண்டு வருகிறார். பிறகு காட்டு ஓரத்தில் இருந்த சில இடங்களை ஆக்கிரமித்து அந்த காட்டு ஓரத்து முள்புதர்களை அகற்றி முனியசாமி ஒரு பெரிய நிலத்தை உருவாக்கி 7-8 ஏக்கர் என உருவாக்குகிறார். இந்த காலகட்டங்களில் உடம்பு சரியில்லாத சூழலில் வாழ்ந்து கொண்டிருந்த முனியசாமி பல்வேறு வகைகளில் விவசாயம் செய்ய முடியாமல் தவித்த காலகட்டத்தில் மூத்த மகனான மாதையன் விவசாய பணிகளை கவனிக்கத் தொடங்கினார். ஆக மணியக்காரர் ராமப்பா அவர்களுடைய நிலத்தை காளியம்மாளுக்கு எழுதி கொடுத்ததின் பேரில் காளியம்மாள் முனியசாமிக்கு குத்தகைக்கு விட்டிருந்த அந்த காலகட்டத்தில்தான் மாதையன் அவர்கள் ஹன்னூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராஜுகவுடாவுடன் நெருக்கமான தொடர்பு இருந்த காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த 4.5 ஏக்கர் பூமியை அவர் தனது சொந்த பெயருக்கு எழுதி பட்டா பத்திரம் மூலமாக பெயர் மாற்றம் செய்து தன் நிலம் என்று மாதையன் முடிவெடுத்து களத்திலே இறங்கி அந்த 4.5 ஏக்கரை 9 ஏக்கர் என்கிற முடிவிற்கு கொண்டு வருகிறார். பிறகு ஜல்லிப்பாளையத்திலே தன்னுடைய மகளை கட்டுகிறார் காளியம்மாள். ஐயனன் என்பவருக்கு தன்னுடைய ஒத்த மகளை கட்டி குடி வைக்கிறார். தன்னுடைய ஒத்தை மகளுக்கு திருமணம் செய்வதற்கு பணம் இல்லாமல் தடுமாறுகிற போது ராமப்பா மணியக்காரர் சில உதவிகளை செய்திருந்தாலும் கூட வீரப்பனாருடைய அண்ணன் மாதையனிடத்திலே உதவி கேட்டு வருகிறார். எந்த உதவியும் செய்ய மறுக்கிறார் மாதையன் அவர்கள். இதிலே ஆத்திரமுட்ட காளியம்மாளின் மருமகன் ஐயனன் அவர்கள் மாதையன் வகையராக்கள் மீது மிக கடும் கோபம் கொண்டார். அந்த ஐயனன் அவர்கள் கொத்துக்காரன் வீடு என்கிற பட்டப்பெயரோடு வாழ்ந்து வந்தார்கள். இந்த கொத்துக்காரன் வீட்டினுடைய பங்காளிகள் தான் பிறகு கோட்டையூர் பங்காளிகளான தங்கவேலு மாதையன் போன்றவர்கள் அடங்குவார்கள். அதற்கு பிறகு தனபாலு, ஐயனன், ஐயந்துரை, முத்துக்குமார் போன்ற பங்காளிகளும் உடன் சேர்ந்து கொண்டார்கள். ஹன்னூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ராஜுகவுடா veerappanaar குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்த காலகட்டத்தில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட நாகப்பா அவர்கள் Veerappan குடும்பத்தினருக்கு மிக எதிராக திகழ்ந்ததால் பரமசிவத்தை பலமுறை காமகரேக்கு வரவழைக்கிறார். பொன்னாச்சி மலைகளில்தான் மாடு ஆடு வியாபாரம் மிக அபரிமிதமாக நடைபெறும். ஆகையால் தரகர் வேலை செய்து வந்த பரமசிவம் அடிக்கடி பொன்னாச்சி மற்றும் காமகரே பகுதிகளில் வலம் வந்தார். காமகரேவில் இருந்த நாகப்பா அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார். வீரப்பனாரால் நம் குடும்பம் மீண்டும் மீண்டும் தோல்வியை சந்திக்கிறது, அந்த குடும்பத்தில் இருந்த வீரப்பனாரை வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த காலகட்டத்தில்தான் பரமசிவத்தின் இடத்திலே நாகப்பா அவர்கள் துப்பாக்கி கொடுத்து எப்படியாவது வீரப்பனாரை சுட்டு கொன்றுவிடு என்று உசுப்பேத்துகிறார். ஏற்கனவே பரமசிவத்திற்கும் வீரப்பனாருக்கும் என்ன பகை என்றால், தன்னுடைய அண்ணன் கருப்பணனுக்கு சாதகமாகவே இவன் திகழ்கிறான் என்கிற ஒரு குற்றச்சாட்டோடு அவனை எப்படியாவது கருவறுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு காடுகளில் வலம் வந்தார் பரமசிவம். இரண்டாவதாக நாகப்பா அவர்கள் கொடுத்த துப்பாக்கியின் மூலமாக எப்படியாவது தீர்த்துவிட வேண்டும் என்றும் முடிவு கட்டுகிறார். அதற்கு துணையாக கோட்டையூர் பங்காளிகளான தங்கவேலு மாதையன் வகையராக்கள் பரமசிவத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். பரமசிவத்தின் மூலமாகத்தான் நாகப்பா அவர்களை சந்தித்து கோட்டையூர் பங்காளிகளுக்கு உரிய துப்பாக்கிகளை வாங்கி கொடுக்கிறார் பரமசிவம். இதையெல்லாம் அறிந்த veerappanaar அவர்கள் எப்படியாவது பரமசிவத்தை நாம் வீழ்த்தியாக வேண்டும், இல்லை என்றால் இந்த காடுகளில் நாம் மனவேட்டையும் நடத்த முடியாது, பங்காளிகள் நம்மளை கொன்று விடுவார்கள், பரமசிவம் நம்மளை பழிதீர்த்து விடுவான் என்று கருதி கொண்டு அந்த காலகட்டங்களில் வீட்டிற்கு ஒரு துப்பாக்கி என்கிற நிலைப்பாட்டில் தான் காட்டு ஓரத்து மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த வகையில் கூசே முனுசாமி அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கி பிறகு veerappanaar கரங்களில் கிடைக்கிறது. veerappanaar எப்பொழுதும் துப்பாக்கியுடன் திரிய வேண்டிய ஒரு சூழல் அமைந்து விட்டது. கருப்பணர் அவர்கள் ஏற்கனவே தம்பி பரமசிவத்திற்கு ஏற்பட்ட பகையால் எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று துடித்த கருப்பணன் வீரப்பனாரிடத்திலே சொல்லுகிற போது பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொள்ளலாம் என்று பலமுறை சொல்லியிருந்தாலும் இந்த முறை பார்த்து கொள்ள முடியாது, வீழ்த்திவிட வேண்டும் என்று கருப்பணன் ஒரு முடிவெடுக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் கருப்பணன் அவர்கள் சொல்லுகிறார், பரமசிவம் அடிக்கடி பொன்னாச்சி மலைப்பகுதியில் போய் ஆடு மாடு விற்று வருகிறான், போதிய பணத்தை வைத்துக்கொண்டு ஆட்டமாடுகிறான், அவனை பூனாச்சியிலிருந்து வருகிற வழியிலேயே முடித்து விட்டால் நாம் நிம்மதியாக இருந்து விடலாம் என்று ஒரு பக்கம் வீரப்பனாருக்கு ஆலோசனைகளை சொல்லுகிற தருணத்தில்தான் veerappanaar அவர்கள் இனிமேலும் பரமசிவத்தை விட்டுவிட முடியாது என்று 6 நாட்களாக பூனாச்சியிலிருந்து வருகிற வழித்தடத்தை குறுக்கிட்டு வேவு பார்த்தார்கள் கருப்பணனும் வீரப்பனும் அவர்கள். 2 பேரும் 6 நாட்களாக அந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் காத்திருந்தார்கள். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்ட வீரப்பனாரும் கருப்பணன் அவர்களும் மாதேஸ்வரன் மலைக்கு கிழக்கு புறமாக இருக்கிற இறக்கிய ஹல்லா என்ற கன்னட வார்த்தையில் சொல்லப்படுகிற இறக்கியம் பள்ளத்திலே பலமுறை காத்திருந்தாலும் கூட இப்பொழுது ஒரு இடத்தை தேர்வு செய்கிறார். பொன்னாச்சியிலே மாடுகளை ஆடுகளை விற்று வருகிற வேலையில் ஈடுபட்டிருந்த பரமசிவத்தை இந்த இடம்தான் சரியான இடமாக முடிவு செய்ய முடியும் என்று காத்திருந்து இன்று மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற பரமசிவம் வளைவு என்கிற இடத்தைத்தான் 1978ஆம் ஆண்டு மிக கச்சிதமாக ஒரு நாளை தேர்வு செய்கிறார்கள். அந்த நாள்தான் 17/2/1978ஆம் ஆண்டு. மதிகல்லா என்கிற மலைகளுக்கு இடையில் அமைந்திருக்கிற அந்த சின்னஞ்சிறிய ஒற்றை நடைபாதையில் தான் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் வீரப்பனாரும் கருப்பணனும் அவர்களும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்ட கருப்பணன் அவர்கள் எப்படியாவது இன்றைக்கு தம்பியை வீழ்த்திவிட்டு நாம் முடித்து விட்டால்தான் நம்மளுடைய மனைவிக்கும் பாதுகாப்பு, நம் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு என்று அவர் ஒரு பக்கம் கருத, இன்னொரு பக்கம் veerappanaar அவர்கள் பரமசிவத்தை வீழ்த்திவிட்டால் கோட்டையூர் பங்காளிகள் எந்த விதத்திலும் நம்மிடம் வரமாட்டார்கள், இந்த நிலத்தை நாம் பட்டா மாறுதல் செய்து தன் பெயருக்கு மாற்றியிருக்கிறோம், இந்த நிலத்திற்கும் வராமல் தடுப்பதற்கான ஒரே வழி பரமசிவத்தை போடுவதுதான் என்று கங்கணம் கட்டி கொண்ட veerappanaar அவர்கள் சரியாக அந்த நாளை தேர்வு செய்து அந்த இன்று சொல்லப்படுகிற பரமசிவம் வளைவு என்கிற அந்த இடத்திற்கு கருப்பணனும் veerappanaar அவர்களும் செல்கிறார்கள். இருவரும் மறைந்திருந்து ஒரு மிகப்பெரிய புளிய மரங்கள், கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட புளிய மரங்கள் அந்த வளைவிலே அடர்த்தியாக காணப்படும். மலையினுடைய சருகுகளின் கீழ்ப்பகுதியில் ஒளிந்திருக்கிறார்கள். அந்த இடம் கீழிருந்து எப்படி அடிப்பது என்பதை கருப்பணன் அவர்கள் பதட்டத்தோடு வீரப்பனாரிடத்திலே கேட்க, veerappanaar உடனடியாக அவர்கள் இறக்கிய பள்ளத்தில் வந்து இறங்கி தண்ணீர் குடித்துவிட்டு அந்த ஒற்றை வழி பாதையில் பரமசிவமும் அவருடைய நண்பர் கண்டியர் ராஜு, தும்காலன் என்கிற 3 பேரும் அந்த பள்ளத்திலிருந்து ஒற்றையடி வழிச்சாலையாக அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை அறிந்த வீரப்பனாரும் கருப்பணனும் மலையினுடைய சறுக்கு பகுதியில் மேற்புறம், அதாவது தெற்கு புறமாக இருக்கிற புளிய மரங்களில் ஒளிந்திருந்து காத்திருக்கிறார்கள். அந்த ஒளிந்திருந்த புளிய மரங்களின் இடையே கூர்மையாக கருப்பணன் அவர்கள் தன் பார்வையை சுழற்றியபடி காத்திருக்க, பரமசிவம் முதன் முதலாக தன் துப்பாக்கியோடும் கையிலே ஒரு கூர்மையான கத்தியோடும் கையிலே இன்னொரு கையில் ஒரு தோல்பையோடும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பின்னால் கண்டிய ராசுவும் துங்காலன் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி வந்து கொண்டிருக்கிற நேரத்தை பயன்படுத்தி கொண்ட veerappanaar அவர்கள் கருப்பணனிடம் துப்பாக்கியை கொடுத்து, உன் தம்பியை வீழ்த்திவிடு, பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி தன்னுடைய கையிலே இருந்த கட்டை துப்பாக்கியை கொடுக்கிறார். புளிய மரத்தில் ஒளிந்திருந்த கருப்பணன் அவர்கள் கனகச்சிதமாக தம்பியை நோக்கி குறிவைக்கிற போது நிலை தடுமாறுகிறார். காரணம், ஒரு கருவறையில் பிறந்த ஒற்றை தம்பியை நாம் எப்படி பழிதீர்ப்பது, எப்படி கொல்லுவது என்று அவருடைய அந்த நிலை தடுமாற்றத்தை உணர்ந்த Veerappan அவர்கள் துப்பாக்கியை உடனடியாக வாங்கி கொள்ளுகிறார். இதை இன்னொரு புளிய மரத்திலிருந்து Veerappan ஒளிந்திருந்த புளிய மரத்திற்கு ஓடி வந்த கருப்பணனை பரமசிவம் பார்த்து விடுகிறார். ஆகா, நம்மளை கொலை செய்வதற்கு கருப்பணனும் வீரப்பனும் வந்திருக்கிறார்கள், எப்படியாவது நாம் சுதாரித்து கொண்டு இவர்களை வீழ்த்தி விட்டால்தான் நம் உயிர் பாதுகாக்கப்படும் என்று கருதிய பரமசிவம் அவர்கள் veerappanaar ஒளிந்திருந்த அந்த புளிய மரத்திற்கு நேராக நின்று சுடுவதற்கான முயற்சியை பார்க்கிறார். சுற்றி முற்றி பார்த்துவிட்டு குறிவைப்பதற்காக தன் துப்பாக்கி எடுத்து சோற்றாங்கையின் பக்கம் அப்படி நிலைநிறுத்துகிறார். நிலைநிறுத்துகிற போதுதான் கருப்பணன் அவர்கள் கூர்மையாக வீரப்பனாரை கண்காணிக்கிறார். பரமசிவம் துப்பாக்கி எடுத்து தன்னுடைய சோத்தாங்கை பக்கம் துப்பாக்கியை அழுத்தி லீவரை இழுக்கக்கூடிய நேரத்தில் veerappanaar அவர்கள், இனிமேலும் பரமசிவத்தை நாம் உயிரோடு விட முடியாது, நாம் அவனை தாக்குவது என்பதுதான் சரியான தருணம் என்று முடிவெடுத்த veerappanaar அவர்கள் பரமசிவத்தின் குறிபார்த்து சுடுகிறார். நெஞ்சாங்குழியில் சுருண்டு விழுந்து விழுகிறார் பரமசிவம். இருந்தாலும் பரமசிவம் கொஞ்சம் கொஞ்சம் திடகாத்திரமாய் இருந்து என்ன செய்கிறார் என்றால், அந்த இடத்திலிருந்து தெற்கு புறமாக ஓடி எப்படியாவது தன் உயிரை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அதற்குள் அந்த காலத்தில் இருந்த கட்டை துப்பாக்கி திருப்பியும் நமாச்சாரம், தேங்காய் மஞ்சி, கருமருந்து, குண்டு போன்றவற்றை இடித்து போடுவதற்கு ஒரு 5-6 நிமிட துளிகளாகும். இந்த துளிகளுக்குள் நாம் தப்பித்து ஓடிவிடலாம் என்று கருதிய பரமசிவம் அவர்கள் ஓட பின்முதுகில் veerappanaar துப்பாக்கியால் குறிபார்த்து சுட்டு வீழ்த்தி அந்த இறக்கியம்பள்ளத்திலிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் இருந்த அந்த இன்று அழைக்கப்படுகிற பரமசிவம் வளைவிற்கு நேர் எதிராக ஓடி போய் அந்த பரமசிவத்தை பார்க்கிறார். ரத்தம் குபீரென குபீரென வெளிவருகிறது. உடனடியாக உயிர் போகிறதா என்பதை உற்று நோத்த கருப்பணன் அவர்கள் சிறிது சிறிதாக தன் தம்பியினுடைய உயிர் அடங்குகிறதை பார்த்து சந்தோஷப்பட்டு தன்னுடைய தம்பியின் காலை பரபரவென இழுத்து மீண்டும் அந்த பரமசிவம் வளைவு இடத்திற்கு கொண்டு வருகிறார்கள். ரத்தம் ஆங்காங்கே சொட்டு சொட்டாய் பூமியில் தெளிக்கப்படுகிறது, ஊற்றப்படுகிறது. பரமசிவத்தை அங்கிருந்து இழுத்து வந்து அந்த பரமசிவம் வளைவிலே பக்கத்திலே கீழே இறக்கி பட்டுப்போன மரங்களை எடுத்து பரமசிவத்தை போட்டு தன் எப்பொழுதும் பீடி பிடிப்பவராக இருந்த கருப்பணன் அவர்கள் உடனடியாக மரங்களை எடுத்து கொண்டு வந்து எப்படியாவது பரமசிவத்தை சாம்பலாக்கி விட வேண்டும் என்று கருதினார்கள். பரமசிவத்தின் கூடவே வந்த கண்டியர் ராசு அவர்களும் துங்காலன் அவர்களும் அங்கிருந்து தெரித்து ஓடுகிற போது veerappanaar பிடித்து சொல்லுகிறார், வெளியில் போய் சொன்னால் உங்களையும் சுட்டு வீழ்த்தி விடுவேன், ஜாக்கிரதை என்று எச்சரிக்கை கொடுத்து ரெண்டு பேரையும் கோபிநத்தம் பக்கம் அனுப்பி விடுகிறார். கருப்பணன் அவர்கள் பரமசிவத்தை இழுத்து கொண்டு வந்து போட்ட அந்த மலை சருகல் பகுதியில் மரங்களை கொண்டு அடுக்கி அதிலே பரமசிவத்தை போட்டு கொளுத்தி சாம்பலாக்குகிறார். சாம்பலானதில் பரமசிவத்தின் ஒரு சில கைவிரல் எலும்புகள் மட்டுமே மிச்சமாக தென்பட்டதாக காவல்துறை அறிவிப்புகள் சொல்லுகிறது. பரமசிவம் அந்த இடத்தில் 17/2/1978 ஆண்டு மாலை 4:40 படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மதிகல்லா இடத்திலே வீழ்த்தப்பட்ட பரமசிவத்தை 19/2/1978 ஆண்டுதான் ராமபுரா காவல் நிலையம் சுமார் செங்கப்பாடியிலிருந்து 78 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் தான் கோபிநத்தம் செங்கப்பாடிக்கும் ஆய்வாளர் வெங்கடசாமி அவர்கள் அங்கிருந்து ஜீப்பிலே வந்து செங்கப்பாடி புதூரிலே ஜீப்பை நிறுத்திவிட்டு ஏரிக்கரை ஓரம் இருக்கிற அந்த முனியப்பசாமியினுடைய திருத்தலத்திற்கு வந்து சாமி கும்பிட்டு விட்டு இறக்கேகல்லா என்கிற இடத்திற்கு கால்நடையாகவே செல்கிறார்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள். அங்கு போய் பார்க்கிற போது பரமசிவத்தினுடைய உடல் வெந்து சாம்பலாகி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததற்கு பிறகு அந்த சாம்பலிலிருந்து தென்பட்ட கை விரல்கள், எலும்புகள் ஓர் சிலவற்றை சேகரிக்கிறார் பரமசிவத்தின் சோதனைக்கு வந்த ஆய்வாளர் ராமபுரா காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் வெங்கடசாமி அவர்கள். உடனடியாக அந்த எரிக்கப்படாத அந்த மனித தசை உறுப்புகளை எடுத்து ஒரு வாளியில் போட்டு ராமபுரா காவல் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லுகிறார்கள். கர்நாடக மாநிலம் ஜாம்ராஜ் நகர் மாவட்டம் ராமபுரா காவல் நிலையத்தில் 1978 போடப்படுகிற வழக்கு 14வது குற்ற எண்ணாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 302 IPC section படி இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் பரமசிவம் படுகொலை நடந்த இடத்திலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மைசூர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்றது. இந்த வழக்கில் 16/12/1978 முறையாக பதிவு செய்யப்பட்டு 79/78 Sessional Judge Court of Mysore என்கிற அந்த நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கு நடந்தது. ஆக செங்கப்பாடியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொன்னாச்சி ஒத்தையடி பாதைக்கு பக்கத்தில் சிகரகளிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த பரமசிவம் வலையில்தான் veerappanaar அவர்கள் தன்னியல்பாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன் நண்பனை பாதுகாப்பதற்காக, தன்னையும் அதிலிருந்து பாதுகாப்பதற்காக தான் வைத்திருந்த கட்டை துப்பாக்கியால் பரமசிவம் என்கிற அந்த பகுதியில் அரக்கனாக விளங்கிய பரமசிவத்தை முதன் முதலாக சுட்டு வீழ்த்துகிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் காட்டித்தீயாய் பரவுகிறது. கோபிநத்தம், செங்கப்பாடி பகுதிகளில் மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த சிகரகளிலே போய் பார்க்க வேண்டிய சூழல் உருவாக்கியது. பிறகு மாலையில் இரண்டு ஊர்களும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை போட்டு இவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கிற வீரப்பனாரை மன்னிக்கவே முடியாது என்று வீரப்பனாரை கட்டி வைத்து இந்த சபையிலே அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றெல்லாம் அன்றைக்கு கிராம சபையை சார்ந்தவர்கள் முடிவெடுத்தார்கள். அதற்கெல்லாம் கட்டுப்படாத மனிதனாக veerappanaar அவர்கள் தன்னுடைய பாலிய நண்பராக இருந்த கருப்பணன் கூட காடுகளுக்குள்ளேயே சில காலம் வாழ்ந்தார் என்பதுதான் வரலாற்று நிகழ்வாய். மகத்தான போர் மறவர் veerappanaar அவர்கள் முதன் முதலாக பரமசிவம் என்கிற ஒரு நபரைத்தான் படுகொலை செய்தார் என்பது காவல்துறையினுடைய ஆய்வுகளிலும் சரி, அவருடைய வாழ்வியலிலும் சரி, இதுதான் முதல் பதிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக பரமசிவத்தினுடைய கொலை தொடக்கம்தான் veerappanaar அவர்கள் பல்வேறு சம்பவங்களை நடத்துவதற்கு, பயமில்லாமல் நடத்துவதற்கு முன் உதாரணமாக திகழ்ந்தது என்பதை எவராலும் மறைக்கவும் முடியாது, மறைத்து விடவும் முடியாது. ஆக பரமசிவம் கொலை என்பது அந்த பகுதியில் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் சந்தோஷமடைந்தனர், மகிழ்ச்சி அடைந்தனர். ஒரு அரக்கனை பலி தீர்த்த வீரப்பனாரை கொண்டாடத் தொடங்கினர். ஆக அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராஜ்கவுடா அவர்களின் மூலமாக இந்த வழக்கு பாதுகாக்கப்பட்டு veerappanaar அவர்களை எந்த விதத்திலும் இந்த வழக்கில் சிக்க வைத்து விடக்கூடாது என்பதற்காக கருப்பணன் அவர்கள் மட்டும்தான் இந்த வழக்கிலே குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். 1992ஆம் ஆண்டுகளில் வீரப்பனாருடைய ஒட்டுமொத்த வழக்குகளையும் விசாரிக்கிற போதுதான் veerappanaar அவர்கள் 17/2/1978 முதல் படுகொலை செய்த பரமசிவத்தினுடைய கொலையிலும் இவர் பெயர் சேர்க்கப்படுகிறது. அதற்கு முன்பு வரை சுமார் கிட்டத்தட்ட 14-15 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த வழக்கிலே veerappanaar அவர்கள் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். அதுவரை இந்த பரமசிவம் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக அவரது சகோதரர் கருப்பணன் அவர்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டார் என்பதுதான் நிதர்சனத்திலும் உண்மை. காத்திருங்கள் இரண்டாவது பதிவிற்காக. அடுத்த பதிவில் நாம் மிக முக்கிய தகவல்களை, உண்மையான தகவல்களை உயிரோட்டமோடு சொல்ல காத்திருக்கிறேன். நன்றி.